Back to my channel தமிழ் உலகம் TNPSC. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா document verification. So first of all வந்து நடக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அப்புறம் தான் வந்து இன்டர்வியூக்கான ப்ராசஸ் வந்து போகும். ஸோ அந்த சான்றிதழ் சரிபார்ப்பு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களை இன்டர்வியூக்கே அலோவ் பண்ணுவோம் அப்படின்றத இந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பர்சனலாக ஒரு ஒரு பர்சனுக்கும் கால் லெட்டர் அப்படின்றத வந்து அஃபிஷியல் சைட்டில் மறுபடியும் வந்து விடுவாங்க. ஸோ செலக்ட் ஆன கேண்டிடேட்டுக்கு மட்டும். ஸோ அந்த இன்டர்வியூக்கு போகும்போது நீங்கள் கொண்டு போக வேண்டிய சான்றிதழ்களை பற்றி தான் நம்ம டீட்டெயில் வியூவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்ததாக நம்ம இன்டர்வியூக்கான கைடன்ஸ் வந்து தொடர்ந்து வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து உங்களை இன்டர்வியூக்கு உள்ளே அலோவ் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்ற ஃபுல் வியூவை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். The admission for the interview is only provisional and subject to verification and acceptance of their claim in their online application towards age, educational qualification, 10th, 12th degree pattern, cooperative training, religion, community, person studied in Tamil medium, etc. அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம ஒரு டேட்டாவாக வந்து எடுத்திருக்கோம். ஸோ என்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத ஸோ ஃபுல்லாக பார்க்கலாம். இதில் வந்து கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் உங்களை வந்து என்ன டாக்குமெண்ட் வந்து கேட்டிருக்காங்கன்னா, ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன டாக்குமெண்ட் கொடுத்தீங்களோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அடிஷ்னல் ஏதாவது இருந்தாலும், அதாவது இது இல்லாமல், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், இது இல்லாமல் ஏதாச்சும் வந்து உங்ககிட்ட கையிலையும் இருக்குது அடிஷ்னலாக அப்படின்னா அதையும் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ TNPSCலையும் இப்போ ரீசெண்டாக அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் இந்த டிஆர்பியில் உங்களை அடிஷ்னலாக இப்போ கம்ப்யூட்டர் குவாலிஃபிகேஷன் கையில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா அதை கூட நீங்கள் வந்து அடிஷ்னலாக கொடுக்கலாம், அது வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் அதில் வந்து எந்த இஷ்யூஸும் கிடையாது. ஆனால் நீங்கள் புதுசாக இப்போ PSTM reservation வந்து ஆல்ரெடி இருந்தால் தான் நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கொடுக்க முடியும். ஃப்ரெஷ்ஷாக நான் வந்து PSTM வச்சுருக்கேன், எனக்கு வேலை கொடுங்கன்னு வந்து கேட்க முடியாது. நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்தா மட்டும்தான் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இதில் வந்து இந்த சர்டிஃபிகேட்டில் நீங்கள் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் உண்மையாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதில் ஏதாவது முரண்பாடுகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் இன்டர்வியூக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Therefore, the candidates who have been provisionally admitted to the interview hereby advised to the attend the interview with noted below document in original. And then நீங்கள் டாக்குமெண்ட் என்னென்ன ப்ரூஃப் வந்து கொடுக்க போகிறீங்களோ ஒரிஜினல் டாக்குமெண்ட், அதில் 2 செட்டு காப்பி ஜெராக்ஸ் காப்பி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Self attested without fail. So self attested தான் சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸ் காப்பீஸ் 2 செட்லேயும் உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டட், நீங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போய் கூட, இன்டர்வியூ ஸ்பாட்டுக்கு போய் கூட கீழே வந்து சைன் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நீங்கள் வீட்டிலேயே ஆல்ரெடி சைன் பண்ணிவிட்டு கூட எடுத்துகிட்டு போகலாம். அந்த டைமில் பதட்டம் அடையாமல் ரிலாக்ஸாக வந்து அந்த இதில் வந்து நீங்கள் 2 செட்டு ஜெராக்ஸ் காப்பீஸ்லேயும் வந்து அட்டஸ்டட் பண்ணிவிடுங்க. ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்டில் இல்லை, அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸில் வந்து சைன் பண்ணணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. Failure to produce even any essential document at the time of interview will results their non admission of the இன்டர்வியூன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டர்வியூக்கு நாங்கள் உள்ளே அலோவ் பண்ணுறது, ஏதாவது டாக்குமெண்ட் ஏதாவது இஷ்யூவாக இருந்தால் கூட இன்டர்வியூக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டோம். உங்களுக்கான ரிசல்ட்ஸ் வந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நான் அட்மிஷன் டு the interview அப்படின்னு சொல்லி தான் வரும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலே வந்து கொடுத்துருக்காங்க என்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணுன்னு. Call letter with 2 passport size photo of the கேண்டிடேட்னு சொல்லியிருக்காங்க.
இன்டர்வியூ லெட்டர் வந்து வரும் உங்களுக்கு. ஸோ ஆன்லைனில் தான் அதுவும் வந்து சைட்டில் வரும். வந்ததுக்கப்புறம் நானே கூட வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ இன்னும் ஒரு 2-3 டேஸில் வந்து அதை கூட அப்டேட் பண்ணலாம். ஸோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நானே வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இண்டிவிஜுவல் கால் லெட்டரில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்றதையும் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் பார்க்கலாம். So call letter with the 2 passport size photo, 2 passport size photo வந்து கையில் வச்சுக்கோங்க. தென் வந்து எக்ஸாம் எழுதின கால் லெட்டர் வந்து இருந்தாலும் ஓகே, கையில் வச்சுக்கோங்க. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ இஷ்யூஸ். அடுத்து வந்து 10th pass பண்ண மார்க் ஷீட். ஸோ ஒரிஜினல் தான் வந்து வேணும். 10th original mark sheet, 12th original mark sheet, UG degree, என்ன டிகிரி கொடுத்தீங்களோ பிஜி பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு டிகிரி பிஹெச்டி கூட பண்ணியிருக்கலாம். என்ன கரண்ட்டாக வந்து முடிச்சிருக்கீங்களோ அந்த டாக்குமெண்ட் வந்து ஒரிஜினல் கையில் வச்சுக்கோங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் வந்து கையில் வேணும். ஜாதி சான்றிதழ் வந்து இப்போ ப்ரெசென்ட்டாக உள்ளது வேணுமா அப்படின்னு வந்து கேட்காதீங்க. பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை அக்செப்டபுள்னு வருவாய்த்துறையில் சொல்லிட்டாங்க. அதனால் ஓல்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே இருந்ததுன்னா போதும். இப்போ வந்து பாஸ்போர்ட், அதாவது ஃபோட்டோ ஒட்டி வந்து இப்போ வருது, அது வேணுமா அப்படின்றதுலாம் ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. ரெண்டு இருந்தாலும் ஓகே, ரெண்டுமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஆஃப்டர் 2000க்கு மேலே வந்து வந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, பர்த்தானவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோவோட இருக்குது. ஸோ அது ரெண்டுமே வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு என்ன ஃபோட்டோவோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருந்தால் தான் அப்ளை அட்டன் பண்ண முடியுமான்ற மாதிரிலாம் கேட்க வேணாம். ரெண்டுமே வந்து அக்செப்டபிள் தான். ஸோ அதனால் ரெண்டு இருக்குன்னாலும் ஓகே, ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு போங்க. அடுத்து cooperative training qualification certificate, bonafide certificate. So இதில் வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் உங்கள் கையில் இருக்கும். அதுக்கான குவாலிஃபிகேஷன் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் போனஃபைட் சர்டிஃபிகேட் இப்போ ப்ரெசென்ட்டில் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான போனஃபைட் சர்டிஃபிகேட்டை வாங்கி நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போவே வந்து வாங்கிருங்க. ஏன்னா அடுத்த வாரம்லாம் வந்து பொங்கல் ஃபெஸ்டிவல் வரதுனால கண்டினியூவாக ஹாலிடேஸ் வந்து இருக்கும். ஸோ 19ஆம் தேதி ஒரு சில மாவட்டத்தில் இன்டர்வியூ இருக்குது. ஸோ அதனால் அந்த 19ஆம் தேதியில் இன்டர்வியூ இருக்க மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், சாரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ன்ற இந்த கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் போனஃபைட் சர்டிஃபிகேட்டை அந்தந்த பிரின்சிபல்ஸ் கிட்ட நீங்கள் லெட்டர் எழுதி வாங்கிக்கலாம், உடனே கொடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் பிஃபோராகவே போயிட்டு நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் நீங்கள் பிஃபோராக போயிட்டு அந்த ஒரு இதை போனஃபைட் சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கிக்கலாம். அடுத்து டெஸ்டிடியூ விடோ சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி அப்ளை பண்ணும்போது கொடுத்துருப்பீங்க, அந்த கேட்டகரியில் கூட நீங்கள் செலக்ட் ஆகிருக்கலாம். அந்த சர்டிஃபிகேட் கம்பல்சரியாக வேணும். அடுத்து differently abled person, so physical challenge person வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் இந்த ஒரு இது வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, இருந்தால் தான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி நீங்கள் அந்த ரிசர்வேஷனில் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Person studied in Tamil medium, அதாவது பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷனில் தான் இப்போ நிறையா பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் அப்படின்றது 1ஆம் வகுப்பு முதல் நீங்கள் டிகிரி கிராஜுவேட் வரைக்கும் வந்து நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருந்தால் மட்டும்தான் இந்த பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன்ஸில் நீங்கள் வந்து உள்ளே வர முடியும். ஸோ பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன்ஸ் அப்படின்றது அந்த கேட்டகரி மட்டும்தான். இப்போ 10th standard வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கேன், நான் 12th வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கேன், நான் இதுக்கு வந்து பிஎஸ்டிஎம் இருக்குன்னு அப்ளை பண்ணிட்டேன், எனக்கு வந்து வேலை தருவாங்களான்னு கேட்டிங்கன்னா பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன்ஸில் நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னா வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் ஃபுல்லாக வேணும், டிகிரி வரைக்கும் வேணும். ஸோ இந்த கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் தமிழில் தான் வந்து நடத்துகிறாங்க, அதனால் அது ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. தமிழ் மீடியத்தில் இந்த PSTM, அதாவது இந்த டிகிரி வரைக்கும் நீங்கள் பண்ண கிராஜுவேட், அண்டர் கிராஜுவேட் என்ன பண்ணியிருக்கீங்களோ அது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் வேணும். ஸோ நான் யூஜி வந்து தமிழ் மீடியத்தில் பண்ணியிருக்கேன், பிஜி இங்கிலீஷ் மீடியம் பண்ணியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ளை பண்ணும்போது யூஜி தான் கொடுத்துருப்பீங்க, இதுக்கான குவாலிஃபிகேஷனும் யூஜி தான். யூஜி தமிழ் மீடியத்தில் இருந்து ஒன்றாவதுலேருந்து யூஜி வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிங்கன்னா அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதுதான் PSTM கேண்டிடேட்டுக்கு நான் சொல்ல விரும்புகிறது. ஸோ அந்த இடத்துல வந்து இதுதான் வந்து உங்களுக்கான ஒரு இது. இப்போ மெரிட்டில் PSTM reservation இல்லாமல் ஜென்ரலில் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா அதை சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அது வந்து அவங்க மென்ஷன் பண்ணலை இதில் செலக்ட் ஆகிருக்குன்றதை. ஸோ அது மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கும் ஒரு இது வந்து இருந்திருக்கும். ஸோ அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா அதையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். அடுத்து எம்ப்ளாய்டு NOC concerned அத்தாரிட்டின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த NOC பொறுத்தளவுக்கு நீங்கள் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, ஸோ டெப்டேஷனில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து அந்த இது வந்து வாங்கி தரலாம். இல்லை இந்த ஃபீல்டில், அதாவது நான் ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இதில் அப்படின்னா எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணீங்களோ அதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா அதை வச்சு உங்களை வந்து கன்சர்ன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். அடுத்து the candidate who have appeared the written examination. So இதெல்லாம் பார்த்தாச்சு ஆல்ரெடி. அதனால் இந்த இன்டர்வியூக்கான ப்ராசஸ் வந்து ஃபுல்லாகவே இதுதான். ஸோ இந்த டாக்குமெண்ட் அப்படிலாம் வந்து ஒரிஜினலாக நீங்கள் கையில் வச்சுருக்கணும். இந்த டாக்குமெண்ட்டில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, எரர் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ செலக்ட் ஆன கேண்டிடேட்டுக்கு மறுபடியும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இன்டர்வியூ நல்லபடியாக பண்ணுங்கள். ஸோ இன்டர்வியூக்கான கைடன்ஸ் அடுத்தடுத்து நம்ம சேனலே வந்து பார்க்கலாம். 19ஆம் தேதி நிறைய மாவட்டங்களில் இன்டர்வியூ நடக்குது. அதை தாண்டி இன்னும் 20ஆம் தேதியெலாம் இன்டர்வியூ நடக்குதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தாங்க மாணவர்கள். ஸோ அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து வந்து பார்க்கலாம். ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ப்ரீவியஸாக நடந்த இன்டர்வியூ வச்சு ஒரு அனாலிசிஸ், என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்றதையும் டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.